தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் சார்பில் தமிழகத்தில் 8 மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் நாளை சிறப்பு முகாம் நடைபெறுது. வைப்பு நிதி உங்கள் அருகில் என்ற சிறப்பு முகாம் நாளை நடைபெறுகிறது. நாளை காலை 9 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நடைபெறுது. இந்த முகாம் எங்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முகாமில் புதிதாக தொடங்கப்பட்ட நிறுவனங்களுடைய முதலாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விளக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இணையதள சேவைகள் பற்றிய செயல்முறை விளக்கம், தொழிலாளர்களுக்கான இணையதள சேவைகள், ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் முதலாளிகளிடமிருந்து வரும் குறைகளை நிவர்த்தி செய்தல், ஓய்வூதியதாரர்களுக்கு எண்ம டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் வழங்குவது, புதிதாக இணைந்த ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய முக்கிய வழிமுறைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. முகாம்கள் எங்கெங்க நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா,